10 பேரை பார்க்குற இடத்துல கோவில் குளத்துல அதை துடிக்க துடிக்க வெற்றியே உன் குழந்தைக்கு ஒரு ஜுரம் வந்து துடிச்சா நீ என்ன ஆவற? அதை அடுத்த உயிர் மேலே வைக்க வேணாவா நீ? அந்த என்ன மனுஷன் தானே நீ, மிருகமா நீ? ஆனால் மிருகம் மாதிரி வாழறான். இதனால்தான் பத்திரிகை ரொம்ப அழகாக சொல்றாரு, மண்ணுயிரை கொன்று தின்று உழலாமல் தன்னுயிர் போல் நினைத்து தவம் முடிப்பது கால். எல்லா உயிரும் என் உயிர் மாதிரி நினைச்சு நான் இறைவன் அடையிறது எந்த காலம் அப்படின்றார். அப்போ வள்ளலார் சொல்றாரு, எல்லா உயிர் மேலும் பற்று வை என்றார். எல்லா மகானும் இதை தான் சொன்னான். இந்த மனுஷன் அராஜகத்தில் வாழ்ந்துக்குன்னு கடவுள் வழிபாடுன்னா அது எப்படிம்மா கடவுள் வழிபாடாகும்? மனித வழிபாடு, மத வழிபாடு, அது கடவுள் வழிபாடு இல்லை. கடவுள் வழிபாடுன்றது வேற, மத வழிபாடு வேற, மனித வழிபாடு வேற. இந்த மத வழிபாடு மனித வழிபாடு கடவுளை போய் அடையவே அடையாது. கடவுள் வழிபாடுன்றது தனக்குள்ளே தான் ஆராய்ஞ்சு தான் கடவுள் யாருன்னு தெரிஞ்சு நிற்கிறவன் தான் கடவுள் வழிபாட்டில் உள்ளவன். மீதியெல்லாம் மத வழிபாட்டில் உள்ளவன் தான். மத வழிபாடு உள்ளவனுக்கு மனித வழிபாடு உள்ளவனுக்கு கடவுள் வழிபாடு தெரியாது. உன் உடல்ல நீ 10 நாளைக்கு சாப்பிடாம நீ படுத்திருந்தீன்னா என்ன ஆகுவ?
உடல் வத்தி போகும்.
ஏன் வத்தி போகுது? உன் உடல் தானே, அது எப்படி வத்தலாம்? அப்போது நீ எதை சாப்பிட்றியோ அதை சாப்பிட்றதெல்லாம் உன் உடம்பு ஆரோக்கியமாகுது இல்லை? அப்போது நீ எந்த பொருளை நீ சாப்பிட்றியோ அதுதான் ரத்தமாகுது உன் உடல்ல, இல்லையா? எது ரத்தமாச்சோ அந்த ரத்தத்திலேருந்து மஜ்ஜையாகுது. எது மஜ்ஜையாகுதோ அந்த மஜ்ஜையிலேருந்து விந்தாகுது, இல்லையா? அந்த விந்துல தான் உயிர் இருக்குது. 5 பஞ்சபூதம் அடங்கி இருக்குது. அப்போது அதுக்கேற்ற மாதிரி தானே உன் குணம் வரும், இல்லையா? கடிக்கிறது, இடிக்கிறது, குத்துறத துண்ணின்னா நீ போய் 4 பேரை கடிப்ப, நீ போய் 4 பேரை இடிப்ப, நீ போய் 4 பேரை குத்துவ. ஆனால் சாதுவா எல்லாத்துக்கும் உயிர் இருக்குது. உயிர் இல்லாத பொருள் கீரை கூட உயிர் இருக்குது, உயிர் இல்லைன்னு சொல்ல முடியாது. உயிர் இல்லைன்னா ஒரு பொருள் வளையாது. ஆனால் உறவு கிடையாது. இப்போ வீட்டில் கோழி இருக்குது இல்லையா? ஒரு 50 ரூபா போட்டு ஒரு கோழி வாங்கிட்டு வந்து வளர்க்குற, ஊரெல்லாம் போய் மேயுது. ஆனால் உன் வீட்டில் வந்து தான் முட்டை வைக்குது. 5000 ரூபாய் கொடுத்து மாடு வாங்கி விடுற, ஊரெல்லாம் போய் மேயுது. ஆனால் உன் வீட்டில் வந்தால் பால் கறக்குது. அப்போது நீ கூப்பிட்டா வருது. அப்போ உனக்கு அதுக்கும் உறவு இருக்குது.
கீரைக்கு உறவுக்குதா? முருங்காக்கு உறவுக்குதா? உயிர் இருக்குதானா? உறவு இல்லை. உறவு இல்லாத பொருளை சாப்பிடு. உறவு இருக்கிற பொருளையே துண்டு துடிக்க துடிக்க வெற்றியே, அது என்ன கொடுமை அது? இதுதான் கடவுள் வழிபாடா? கடவுள் வழிபாடுன்றது ஒரு புனிதமான வழிபாடு. சாப்பிட்றவன் சாப்பிட்டுன்னு போட்டோம். கடவுள் வழிபாட்டில் இல்லாதவன் மூர்க்கனாக இருக்கிறவன் சாப்பிட்டுன்னு போட்டோம். நீ கடவுளை தேடுறவன் சாப்பிடலாமா? யாரையுமே சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லலை. அவனை பிடிச்சது அவன் சாப்பிட்டு போட்டோம். ஆனால் நீ அவன்லேருந்து மாறுபடுறிய. எனக்கு இறைவன் ஓனையா, இறைவனை நான் பார்க்கணையான்னு மனம் ஆதங்கப்படுத்த. அப்போ அதுக்கேற்ற மாதிரி உன் மனசை பக்குவமும் படுத்தவனவா? அப்போதானே நீ அந்த பொருளை அடைய முடியும். சொல்லு, எண்ணெய் போய் தண்ணீரில் சேருமா? தண்ணீர் எண்ணெயில் சேருமா? அப்போ எண்ணெய் தண்ணீரில் சேரணும்னா தண்ணி எண்ணெய் ஆகணும் இல்லை? எண்ணெய் தண்ணியில் போனோன்னா தண்ணி எண்ணெயாக மாறிடணும். அப்போது எதோட சேரியோ நீ அதுவும் ஆகணும். அதனால தான் சொன்னான், எவன் ஒருவன் எதை நினைக்கின்றானோ அவன் ஒருவன் அதுவாக ஆகின்றான். உன் மனசு எதுவாக நினைக்கிறியோ நீ அதுவாகவே மாறுற. அப்போது நீ மாறுறதுக்கும் நீ வாழறதுக்கும் உன் செயலுக்கும் காரணம் உன் எண்ணமே. எண்ணத்தை சீர்படுத்து வாழ்க்கை நல்லா. சிவம்ன்றது நான் இப்போ கூட கொஞ்ச நேரத்துக்கு முன்னு கூட ஒன்று சொன்னேன். சிவம்ன்றது ஒரு உருவம் படைச்சது இல்லை. சிவம்ன்றது யாருக்கும் உரிமையான பொருள் அது, அது உலக பொருள். அது சிவம்னா இயற்கைன்னு அர்த்தம். அதை யாரும் செய்திட முடியாது இல்லையா? அது பிறப்பு கிடையாது, இறப்பு கிடையாது. அதுக்கு அதை போய் மாமிசம் சாப்பிட்டது, முடகா சாப்பிட்டது அப்படின்னு மனுஷன் கற்பனைக்கு சொல்கிற விஷயம் இல்லையா? இப்போ சூரியன் வந்துருக்குது, வெயில் வெளிச்சம் வந்துருக்குது. ஒரு 2 கிலோ கறி வாக்கி வெய்ய அதுக்கிட்ட சூரியனை சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி சாப்பிடுதா பாரு. சாப்பிடுமா? சாப்பிடாது. சூரியனே சாப்பிடாது, இறைவன் எப்படி சாப்பிடுவான்? சிந்திக்க வேணாவா? இறைவன்றது ஒரு புனித பொருளுமா, அது எல்லாத்தையும் தனக்குள்ளே வச்சுங்குது, அது எதுக்குள்ளும் அடங்காதது. அதனால்தான் திருமூலர் சொன்னார், யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அதன் அகலமும் நிகழமும், வேறறியாமல் விளம்புகின்றேன். எங்கடா ஆரம்பம் எங்கடா முடிவுன்னு தெரியாத 3000 வருஷமாக உட்காந்துங்கிறேன்டா, இன்னும் கடவுளை பற்றி வந்து பேசிக்கிறேன்றான். அதனால் முழுமையாக இறைவனை யாராலையும் அறியவும் முடியாது. அது சாப்பிட்டுன்னு இருக்குது, நான் போய் தான் விருந்து வச்சேன்னு சொல்லவும் முடியாது. புளிக்கணும்னா தெரிஞ்சுன்னுக்கலாம். இப்போ ஒன்றே வேணா ஒரு சின்ன விஷயம், ஒரு பண்டிகை வந்துச்சு இல்லையா? சிவராத்திரி வந்துச்சு, சுண்டல் கிண்டல் குழக்கட்டெல்லாம் செய்து போட்டீங்க. சிவன் சாப்பிட்டாரா? நீ தானே சாப்பிட்ட. அப்போது எந்த ஒரு பொருளையும் இறைவன் சாப்பிட மாட்டான்.
சாப்பிட்றதெல்லாம் ஜீவராசிகள் தான் சாப்பிடும். இறைவன் சாப்பிட்ற பொருளே கிடையாது. ஏன்னா உலகமே அதுதான். அதனால் மூடத்தனமாக அப்போ வேலை இல்லாமல் கண்டதை எழுதி வச்சுட்டானுங்க. அதையெல்லாம் இந்த காலத்துக்கு எடுத்துக்கன்னு தெரியக்கூடாது. இந்த காலத்தில் நம்ம வாழ்க்கை என்ன செய்யணும், எப்படி போகணும், எதை அடையணும், அது மட்டும் செய்துன்னு போங்க. பழங்காலத்துக்கு போனீங்கன்னா மூட நம்பிக்கையில் மூழ்கிடுவீங்க இல்லையா? உலக மறைநூல்கள் ஏராளமாக இருக்குது இல்லையா? பைபிள் இருக்குது, குரான் இருக்குது, பகவத்கீதை இருக்குது, சிவபுராணம் இருக்குது, கந்த புராணம் இருக்குது, இவ்வளோ மறைநூல்கள் இருக்குது. ஆனால் எத்தனை மறைநூல்லையும் மனிதனை பற்றி பேசினுக்குது இல்லையா? ஆனால் திருக்குறள் மட்டும்தான் எந்த மதமும் இல்லாமல் பேசினுக்கிறது. ஒரே ஒரு நூல் எதிரான்னு சொன்னால் திருக்குறள் மட்டும்தான், மீதெல்லாம் மதத்தை பேசினுக்குது. ஆனால் திருக்குறளை சொல்லாத விஷயத்தை இனி எந்த மகானும் முன்னாடியும் சொல்லலை, பின்னாடியும் சொல்லவும் முடியாது. திருக்குறள் ஔவையினுடைய தம்பி திருவள்ளுவர், அவர் எழுதுனது. திருவள்ளுவர் மகானுக்கு பிறந்தவர், அதனால் அனாதையானார் அவர். அதனால் அறிவு தெளிவாக எழுதி வச்சாங்க அவங்கெல்லாம். நம்ம அம்மா அப்பாவுக்கு பிறந்து போட்டு 1000 அறிவாளி மாதிரி நடிச்சின்னு இருக்கிறோம். உண்மையில் இல்லை. அவங்க உண்மையில் வாழ்ந்தவங்க. அவங்களுடைய வார்த்தைகளை பின்தொடர்ந்து போனாவே நம்ம ஒழுக்கமாக வாழ்வோம்.
அப்புறம் ஒரு பெண் குழந்தை ஒன்று இருக்குது. இப்போ ஆம்பளை பசங்க ஞானப்பாதைக்கு வர்றது சகஜம்.
ம்
ஆம்பளை பசங்க வந்து ஞானப்பாதைக்கு வர்றது சகஜம்.
ஆமாம் ஆமாம்.
ஆனால் ஒரு பெண் குழந்தை இப்போ ஒரு 10 வயசு 15 வயசுலேயே ஞானத்துக்கு வருது, கலையை கற்றுக்குது. திருப்பி அந்த குழந்தை கல்யாணம் பண்ணிட்டு போன பிறகு அவன் வீட்டுக்காரன் எந்த பழனிக்கும் தெரியாது, ஆனால் கல்யாணம் பண்ணிட்டு போச்சு.
ம்
அந்த பாப்பா எந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிக்கணும்? கடைபிடிச்சா அவங்களோட வாழலாம். ஏன்னா இப்போ கிடைக்கிற மாப்பிள்ளை குடிக்காரனாக இருக்கலாம், இல்லை அந்த பாதைக்கு வராதவனா கூட இருக்கலாம்.
ம்
ஆனால் இவங்க எந்த மாதிரியான கொள்கையை கடைபிடிச்சி போனால் அந்த பாதைக்கு கரெக்டாக இருக்கும்.
யார் அவங்களா?
ஆமாம்
அதாவது கல்யாணம் ஆனதுக்கப்புறம் ஒரு கஷ்டமான சூழ்நிலை, நல்ல வீட்டுக்கார் நல்ல கணவன் அமையலைன்னா அவங்க எந்த மாதிரி வாழுது அப்படின்னு கேட்குறீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
எல்லாருக்குமே பொதுவானது முதல்ல பக்தி சாமி, புரியுதுங்களா?
ஓகே,
எல்லாருமே ஞானத்தை அடையவே முடியாது, அதுக்கான பக்குவம் எல்லாருக்குமே கிடையாது.
புரியுது புரியுது.
ஆனால் சில விஷயங்களை மாற்றவே முடியாது.
ஆமாம்
ஆணுக்கு நல்ல பெண்டாட்டி அமையலனாலும் அவனோட பாவம், ஒரு நல்ல பெண்ணுக்கு நல்ல கணவன் அமையலனாலும் அது அந்த கர்மாவை அதுக்காக ஆளால் மாற்றி மாற்றிலாம் போக முடியாது, புரியுதுங்களா?
ஆமாம். புரியுது புரியுது.
இது வாழ்க்கை, இதை இறைவன் கொடுத்துட்டான் அப்படின்னா அதை நம்ம பரிபூர்ணமாக அடைஞ்சு தான் ஆகணும், வேறு வழி இல்லை.
ஆமாம், புரியுது.
ஆனால் காலம் கடந்தாவது இறைவன் நம்ம கை கொடுப்பான், புரியுதுங்களா?
கண்டிப்பாக.
அந்த நம்பிக்கையோட முதல்ல பக்தி பண்ணணும்.
சரி
பக்தி பண்ணால் அது சாத்தியம்.
சரி.
அந்த நாள் வரும். ஏன்னா பக்தி ஆரம்பத்தில் அதுதான் சொல்லுவாங்க. அந்த காரைக்கால் அம்மாவோட கதை பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க எந்த ஞானத்தையோ எந்த யோகத்தையும் பண்ணலை.
ஆமாம், புரியுது. ஆமாம்.
ஆனால் ஒரு வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு, 2 மாம்பழத்தை கொடுக்குறாரு. 2 மாம்பழத்தை கொடுத்தவொடனே என்ன பண்ணுறாங்க, மத்தியானம் நான் வருவேன் சாப்பாடுக்கு இதை வச்சுக்கலான்னு கொடுத்து அனுப்புகிறாரு. இந்த அம்மாவை வாங்கி வச்சுட்டாங்க. மத்தியானம் வீட்டுக்காரர் வரதுக்கு முன்னாடியே சிவனடியார் வந்துடுறாரு. சிவனடியார் வந்தவொடனே என்ன பண்ணுறாங்க, சாப்பாடு போட்டது சாப்பாடு தொட்டுக்க எதனா ஒன்றுன்னு வீட்டுக்காரர் என்ன கொடுத்தாரோ அந்த பழத்தில் ஒன்று அறிஞ்சு அந்த சிவனடியார் வச்சு கொடுத்துட்றாரு. இவர் போனதுக்கப்புறம் சிவனடியார் போனதுக்கப்புறம் வீட்டுக்காரர் வந்து என்ன பண்ணுறாரு, சாப்பிடும்போது என்ன பண்ண ஒரு பழத்தை அரிஞ்சு வைக்கிறாங்க. ஒரு பழத்தை அரிஞ்ச உடனே இது ரொம்ப சுவையாக இருக்குது, இன்னொரு பழம் கொடுத்தானே அதையும் கொடுன்றாங்க. இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கணும், இந்த மாதிரி நீங்கள் வரதுக்கு முன்னாடி சிவனடியார் வந்தார், அதை நான் அவருக்கு அரிஞ்சு வச்சுட்டேன் அப்படின்னா ஓகே சரியாக போயிட்டுருக்கோம், அவரும் கேட்டிருக்க போதில்லை. ஆனால் என்ன பண்ணுறாங்க இந்த அம்மா, அப்போ ஏற்கனவே கடவுள் கூட பேசிக்கிறாங்க.
புரியுது.
அவங்க எந்த யோகமும் தெரியாது, எந்த ஞானமும் தெரியாது.
ஆமாம்.
ஆனால் ஆத்மார்த்தமாக இறைவன் கூட உறவானதுனால நேராக போகிறாங்க கடவுள்கிட்ட.
ஆமாம். புரியுது.
எப்பா சிவனடியாரை தான் நான் கேட்டுங்க இந்த மாதிரி பண்ணிட்டேன், இப்போ என் வீட்டுக்காரர் வந்துக்கிறாரு, இன்னொரு பழம் வேணும்னு கேட்குறாரு, இப்போ நான் கொடுத்தே ஆகணும், எனக்கு இன்னொரு பழத்தை கொடுனோன்னே
ஆமாம். புரியுது.
இறைவன் கொடுக்குறாரு.
கொடுக்குறாரு.
இது ஞானிக்கு நடக்கல, சராசரி வீட்டில் இருக்கிற ஒரு சாதாரண ஒரு பெண்ணுக்கு அந்த காட்சி கொடுக்குறாரு.
ஆமாம். புரியுது.
மாம்பழம் கேட்டோன்னே மாம்பழத்தை கொடுத்துட்டாரு. இந்த மாதிரி என்ன பண்ணுறாங்க, சந்தோஷமாக வாங்கிட்டு வந்து அதை அறிஞ்சு வீட்டுக்காரர் கொடுக்குறாங்க. வீட்டுக்காரர் கொடுத்தோடனே ஏற்கனவே ஒரு பழம் சாப்பிட்டது ருசி என்னன்னு தெரியும். அப்போ இந்த பழத்தை சாப்பிட்டோன்னே இது ஏற்கனவே சாப்பிட்ட பழம் மாதிரி இல்லையே, நான் கொடுத்தது ஒரு மழத்து மாம்பழம் ஒரே மாதிரி தான் சொல்லுங்க, இது வேற ஒரு மாதிரியா இருக்குதே, இது ஏதுன்னு கேட்குறாரு. ஏதுன்னு கேட்டவொடனே கொஞ்சம் கொஞ்சம் யோசிக்கல, நடந்த விஷயத்த நடந்த மாதிரியே சொல்கிறாங்க.
புரியுது.
புரியுதுங்களா?
புரியுது.
அப்போ இறைவன்றவன் ஒரு சில விஷயங்களை கூட்டு வைக்கிறான்.
ஆமாம்.
யாரு கூட்டு வைத்தானோ அவனே ஒரு கட்டத்தில் பிரிச்சே வைப்பான்.
புரியுது.
அப்போ காரைக்கால் அம்மா இருக்கு, ஒரு வீட்டுக்காரனை கட்டி வச்சுது.
ஆமாம்.
ஆனால் இந்த சம்பவத்தினால வீட்டுக்காரன் என்ன பண்ணுறாரு, இந்த அம்மாவோட அருமை புரிஞ்சவொடனே இனிமேல் தான் வாழ முடியாதுன்னு வெளியே போய் அவர் இன்னொரு பொண்டாட்டியோட சுகமாகறாரு.
புரியுது.
இதை தெரிஞ்ச உடனே என்ன பண்ணுறாரு, அதே சிவபெருமான்கிட்ட போய் யாருக்கிட்ட மாம்பழம் கேட்டாங்களோ அதே சிவபெருமான்கிட்ட போய் இந்த உடம்பு இன்னிலேருந்து இது பேய் உருவாயிடணும்,
புரியுது.
எலும்பு கூட இது மாறணும் வேண்டாம்னா அந்த அந்த அதையும் கொடுத்துட்டான் இறைவன்.
புரியுது.
மாம்பழத்தையும் கொடுத்தான், பேய் உருவம் வேணும்னா பேய் உருவம் கொடுத்துட்டான், எலும்பு கூட ஆக்கி கொடுத்துட்டான்.
எலும்பு.
அப்போ கேட்டதெல்லாம் கொடுத்தது யாருக்கு? ஒரு சராசரி பெண்ணுக்கு தான்.
ஆமாம்.
அப்போது கஷ்டம் வந்தது, அதுதான் ஆரம்பத்தில் சொன்னேன், கஷ்டம் வந்துச்சு, நம்ம போதாத சூழ்நிலை, ஒரு இடத்துல ஒரு நல்ல வீட்டுக்காரன் இல்லாமல் மாட்டிக்கினால் கூட இறைவனை நம்புங்க, அதுக்கான வழியை நீங்கள் உள்ளன்போடு பண்ணீங்கன்னா அதுக்கான வழியும் அவன் தன்னால் மாற்றி கொடுப்பான் சொன்னான்.
சரி, ஓகே சார்.
சரிங்களா?
ஓகே. அப்புறம்.